ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் லக்ஷ்மி வெங்கடேஷன். நான் கரூரில் இருக்கிறேன். வாங்கல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறேன். பேசிக்கலி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே வீட்டிலேருந்து ஏதாச்சும் ஒரு இன்கம் எடுக்கணும், வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆக்சிஸ் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறேன் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு. அதன் மூலமாக சூப்பராக வார வாரம் நான் வந்து இன்கம் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த வா இந்த மாதம் மே மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் வந்து நான் வந்து ஆறாயிரம் ரூபாய் இன்கம் எடுத்திருந்தேன். ஸோ வார வாரம் இன்கம் கொடுப்பாங்க. ஸோ நான் எல்லா வாரமும் சேர்த்து எடுத்த இன்கம்மை கூட்டி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து என் கையில் கிடச்சிது. அதை வந்து நான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தேன். இந்த வீடியோவில் பாருங்கள், எங்கள் ஹஸ்பண்டுக்கு நான் ஒரு ஆறாயிரம் கொடுக்கும்போது என் எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுன்னு பாருங்களேன். நம்ம வீட்டில் இருக்கோம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நம்ம ஹஸ்பண்டுக்கு வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிச்சு கொடுக்கோம் அப்படிங் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ என்ன மாதிரி இங்கே நிறைய லேடிஸ் இருக்கிறீங்க, நிறைய விமென்ஸ் இருக்கிறீங்க, வீட்டில் இருக்கிறீங்க, ஹஸ்பண்டுக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுறீங்க. குழந்தைங்களுக்கு வீட்டில் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், அவங்க பொம்மை கேட்டால் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், ஹஸ்பண்டுக்கு ஏதாச்சும் பர்த்டே வந்துச்சு, வெட்டிங் டே வந்துச்சுன்னு அவங்களுக்கு ஏதாச்சும் ரிங் வாங்கி கொடுக்கணும், அம்மா அப்பாவுக்கு ஊருக்கு போச்சுல அவங்களுக்கு ஏதாச்சும் சாரியோ தம்பியோ கூட பிறந்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி வாங்கிட்டு போகணும் அப்போல்லாம் நம்ம நினைப்போம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு. ஆனால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அவங்களுக்கு ஓகே, வீட்டு வேலையும் பார்த்துட்டு, வீட்டில் குழந்தைங்க வச்சுருப்பாங்க, அவங்களையும் பார்த்துட்டு வீட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சிட்டி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த Axis India app promotion job வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கவனமாக பாருங்கள். இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வேணும், என் கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் அக்கா ஆக்சிஸ் இந்தியா ஆப் வந்து நான் ஆப் ப்ரொமோட்டர் ஒர்க்கு நான் உங்கள் கூட சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லும் வாட்ச் பண்ணுங்கள். நான் ஜாப் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேப்பா?
ஆ ஓகேம்மா. இப்போ வந்து இந்த ஒர்க்கு வந்து யாரெல்லாம் எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஒர்க்கை வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே எடுத்து பண்ணலாம். ஓகே அப்பா. ஆனால் நம்ம டீமில் பெண்களுக்கு மட்டும்தான் நான் வந்து இந்த ஒர்க்கை பற்றின விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்கள சம்பாதிக்க வைக்கிறேன். ஓகே அப்பா. ஸோ இதில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் பண்ணலாம், ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம் ஆனால் அடிஷ்னல் இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிற லேடிஸும் பண்ணலாம். இல்லை நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு பாக்கெட் மணி வேணும் புக்கு நோட்டு வாங்குறதுக்கு, அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் எடுத்து பண்ணலாம். இல்லை நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கேன் ஆனாலும் எனக்கு ஒரு அடிஷ்னல் இன்கம் பேசிவ் இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்களும் எடுத்து பண்ண முடியும். இல்லை நான் வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன், நான் ரிட்டையர்டாக இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன், அறுபது வயசு எழுபது வயசு ஆகிடுச்சு, என்னால் பண்ண முடியுமானா அவங்களும் தாராளமாக எடுத்து பண்ணலாம். அடுத்தது Ex service man, army man, doctors, engineers, lawyers, இப்படி யாராக இருந்தாலும் இந்த ஒர்க் எடுத்து பண்ணலாம். ஏன்னா இது ஆப் ப்ரொமோட்டர் ஒர்க்கு தான். நம்மளுக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் தான் நம்ம பண்ண போகிறோம். டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் கொடுத்தா போதும். ஸோ அடுத்ததாக இந்த ஒர்க்கை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று வந்து ஃபீல்டு ஒர்க் போய் பண்ணலாம். என்னால் வெளியில் போய் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் அப்படி பண்ணலாம். இல்லைப்பா என்னால் வெளியிலலாம் போய் வேலை பார்க்க முடியாது, நான் வீட்டிலேருந்து தான் பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஃபோன் மூலமாக வீட்டில் வச்சே பண்ண முடியும். ஸோ நான் வந்து இதில் ரெண்டாவது ஆப்ஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபோன் மூலமாக வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஓகேயா?
ஸோ இப்போ வந்து நாம் நம்மளுடைய ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் ஆக்சிஸ் இந்தியா ஆப்பு. இந்த ஆப் வந்து என்ன மாதிரி ஆப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரி இதுவும் ஒரு ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஆப் தான். ஓகேயா? ஸோ இங்கே நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை பொருட்கள் வச்சுருக்குறாங்க. ஓகேயா? பல்சஸ்ஸு, சீரியல்ஸ் வச்சுருக்குறாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க, ரைஸ் ஃப்ளோர்ஸ் வச்சுருக்காங்க, சிறுதானிய சப்பாத்தி மாவு, அடுத்தது கருப்பு கவுனி கஞ்சி, ஹெல்த் மிக்ஸு, அதுக்கப்புறமா நல்லா செக்கில் ஆட்டப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறமா இட்லி பொடி, அதுக்கப்புறமா நம்ம சக்தி மஞ்சள் தூள் பாக்கெட்டு, சக்தி சாம்பார் பொடி, சக்தி கொரியாண்டர் பொடி, சக்தி மிளகாய்த்தூள் பொடி, சக்தி சில்லி பொடி, சக்தி சிக்கன் மசாலா, இப்படி நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான மளிகை பொருட்களும் இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. வேறு என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க, ஹோம் கேர் ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க, மென்ஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்குறாங்க, விமென்ஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே விமென்ஸுக்கு என்ன வச்சுருக்குறாங்கன்னா ஷால்ஸ் வச்சுருக்குறாங்க, நைட் வியர்ஸ் வச்சுருக்குறாங்க, readymade churidar, leggings, kurtis, tops, churidar materials, saree, frocks, விமென்ஸ்க்கான T-shirt, குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ்ஸு, சன்கிளாஸஸ்ஸு, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இங்கே வந்து நமக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க, எலக்ட்ரானிக்கல்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க, கிச்சன் வேர்ஸ் வச்சுருக்குறாங்க, ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மளுடைய ஆக்சிஸ் இந்தியா ஆப்பில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், அவைலபிளாக இருக்குது. ஓகேயா? இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் வரும், எதுக்காக இந்த ஆப்பை நான் ப்ரொமோஷன் பண்ணணும், இந்த ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு இந்த ஆப்பில் என்ன பெனிஃபிட் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஓகேயா? ஸோ இந்த ஆப்பில் இப்போ வந்து நான் ப்ரொவிஷன் செக்ஷன்ஸுக்கு போகிறேன். அதில் வந்து இப்போ சக்தி மசாலா, ஓகே, சக்தி மசாலா அந்த மஞ்சத்தூள் பாக்கெட் எடுத்துக்கிறேன். இது வந்து எம்ஆர்பி ரேட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஆனால் நம்மளோட ஆப்பில் இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கே கிடைக்குது. ஸோ இதுதான் நம்ம ஆப்பில் கஸ்டமராக இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டு. இப்போ அடுத்தது சாம்பார் பொடி பாக்கெட் பார்க்கலாம். இதுவுமே வெளியில் நமக்கு எம்ஆர்பி ரேட் ஐம்பத்தொம்போது ரூபா. ஆனால் நம்மளோட ஆக்சிஸ் இந்தியாவில் இது நாற்பத்தி ரெண்டு ரூபாவுக்கு கிடைக்குது. ஸோ
இங்கே நாம் ஒரு கஸ்டமராக இருக்கிறது மூலமாக நம்மளால் இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை அஞ்சுலேருந்து ஐம்பது சதவீதம் தள்ளுபடி ரேட்டில் நம்மளால் வாங்க முடியுது. அதை தவிர இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு ஃப்ரீ டெலிவரியாக வீட்டுக்கு வந்துடுது. அதுவும் life time service, free service. நம்ம லைஃப் லாங்காக நமக்கு வீட்டுக்கு பொருள் வந்து ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்றாங்க. ஓகேயா? ஸோ இதை தவிர நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கடை இந்த கடையை நாம் விளம்பரப்படுத்துறது மூலமாக, அதாச்சும் நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு இந்த கடையை நம்ம வந்து விளம்பரப்படுத்துறது மூலமாக நம்மளால் சூப்பராக வார வார இன்கம்மு அழகாக எடுக்க முடியுது. ஓகேயா? ஸோ இப்போ வந்து நாம் இங்கே வந்து எப்படி இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ப்ரூஃபோடு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகேயா?
ஸோ இப்போ வந்து நாம் நம்மளுடைய ஆக்சிஸ் இந்தியா ஆப்பை நமக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி வைக்கிறது மூலமாக நமக்கு எப்படி இன்கம் கம்பெனிலேருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ப்ரூஃபோட பார்த்துடலாம். ஓகேயா? ஸோ இப்போ வந்து நம்ம கம்பெனியில் ஒரு கஸ்டமர் ஆகணும் அப்படின்னா நம்ம கடையில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பேக்கேஜ் வந்து நம்ம எடுக்கணும். ஒன்று மளிகை பொருள் பேக்கேஜ் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ட்ரெஸ்ஸு பேக்கேஜ் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நாப்கின் பேக்கேஜ் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வாட்ச் பேக்கேஜ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ட்ராலி பேக்கேஜ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சி பேக்கேஜ் எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு பேக்கேஜு ஒன்லி ஒன் டைம் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். திரும்ப திரும்ப மந்த்லி மந்த்லி நாம் எந்த பொருட்களும் இங்கே வாங்க போகிறது கிடையாது. ஒரே ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு ட்ரெஸ்ஸோ அல்லது மளிகை பொருளோ ஏதோ ஒன்று எடுத்து நாம் வந்து உள்ளார வரோம். ஓகே, உள்ளார வந்ததுக்கப்புறமா நம்ம கம்பெனியில் நமக்கு ஒரு ஐடி நம்பரும் பாஸ்வேர்ட் நம்பரும் கொடுப்பாங்க. இப்போ இதுதான் நீங்கன்னு வச்சுக்கலாம். ஓகே, நீங்கள் உள்ளார வந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் பாஸ்வேர்ட் நம்பர் கொடுக்குறாங்க. ஓகேயா? இப்போ நீங்கள் நம்ம கம்பெனியுடைய ஒரு கஸ்டமராக ஆயிட்டீங்க. இப்போ நீங்கள் இன்கம் சம்பாதிக்க முடியும். ஓகேயா? எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நபர்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் பண்ணலாம். அந்த ரெண்டு நபர்களும் எங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரைட் சைடு ஒரு நபரும் உங்களுடைய லெஃப்ட் சைடு ஒரு நபரும் வருவாங்க. ஸோ ரைட் சைடு ராதா அப்படிங்கிறவங்க வராங்கன்னு வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடு வந்து லதா அப்படிங்கிறவங்க வராங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி வரும்போது அவங்களும் நம்ம கம்பெனியில் ஒரு கஸ்டமராக தான் உள்ளார வருவாங்க. அப்படி அவங்க கஸ்டமராக உள்ளார வரும்போது அவங்க மூலமாக நம்ம கம்பெனிக்கு அறுபது பாயிண்ட் வேல்யூ கிடைக்கும். ராதா மூலமாகவும் நம்ம கம்பெனிக்கு அறுபது பாயிண்ட் கிடைக்குது. அதே மாதிரி லதா மூலமாகவும் நம்ம கம்பெனிக்கு அறுபது பாயிண்ட்டு கிடைக்குது. ஓகேயா? ஸோ அதனால் நம்ம கம்பெனியில் நமக்கு எப்போவுமே ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பேர் மேட்ச் ஆகி இருந்தால் தான் இன்கம் கொடுக்குறாங்க. ஓகேயா? ஸோ இங்கேயும் அறுபது பாயிண்ட் வருது, ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் நமக்கு அறுபது பாயிண்ட் வருது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நமக்கு பேர் மேட்ச் ஆகி அறுபது பாயிண்ட்டும் அறுபது பாயிண்ட்டும் பேர் மேட்ச் ஆகி நமக்கு அறநூறுபா இன்கம் கிடைக்குது.
ஓகேயா? ஸோ இது ஒன் வீக்கில். ஓகேயா? இப்போது நெக்ஸ்ட் வீக்கில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லதா சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆப்பை அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நபர்களுக்கு, ஓகேயா, ஏன்னு ஒருத்தங்க இருக்காங்க, பின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதே போல் ராதா சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு, சின்னு ஒரு நபர், டின்னு ஒரு நபர், அவங்களுக்கு ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதன் மூலமாக லதா சிஸ்டருக்கும் ராதா சிஸ்டருக்கும் அறநூறுபா இன்கம் வரும். டாப்பில் இருக்கிறது நீங்கள், உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா இன்கம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு வீக்கில் அறநூறுபா இன்கம் எடுத்தீங்க, செகண்ட் வீக்கில் ஆயிரத்தி இரநூறுபா இன்கம் எடுக்க போகிறீங்க. ஸோ இதே ப்ராசஸ் இங்கே கண்டினியூவாக நடக்கும். அப்படி நடக்கும்போது உங்களுக்கு தேர்ட் வீக்கில் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா இன்கம் வரும். அதே போல் அடுத்த வாரம் ஃபோர்த் வீக்கில் நாலாயிரத்தி எட்நூறுபா இன்கம் வரும். அதுக்கப்புறமா ஒன்பதாயிரத்தி அறநூறுபா இன்கம் வரும். அதுக்கப்புறம் பத்தொன்பதாயிரத்தி இருநூறுபா இன்கம் வரும். அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூபா இன்கம் வரும். அதுக்கப்புறமா அறுபதாயிரம் இன்கம் வரும். ஸோ ஒரே ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரே ஒரு மளிகை பொருளை அல்லது ட்ரெஸ்ஸை அல்லது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நாப்கினை வாங்குறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அறுபதாயிரம் சம்பாதிக்க முடியும். ஓகேயா? ஸோ இந்த அறுபதாயிரத்தில் நீங்கள் எவ்வளோ நாளும் சம்பாதிக்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் வேணும்னா அதுக்கேற்ற பிளானை போட்டு நம்ம இன்கம் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த வாரம் ஒரு இருபதாயிரம் வேணும்னா அதுக்கேற்ற பிளானை போட்டு நம்ம ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாரம் மே மாதத்தில் இந்த வாரம் கடைசி வாரத்தில் நான் ஆறாயிரம் ரூபாய் இன்கம் எடுத்திருக்கேன்.
ஸோ இப்போ ஒரு சின்ன ப்ரூஃப் மட்டும் பார்த்துடலாம். நம்ம ஆக்சிஸ் இந்தியா ஆப்பை வந்து கிளிக் பண்ணி உள்ளார போகிறேன். இதில் வந்து my wallet அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணேன். இதுதான் என்னோடய வேலெட்டு. என்னோடய வேலெட்டில் பேலன்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணோன்னா பே அவுட் அமௌண்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். Pay out credited for the week of two thousand twenty five week number twenty two. Week number twenty டூக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஓகேயா? அந்த கிரெடிட் ஆன அமௌண்ட் எங்கே போயிருக்குன்னா auto wallet withdraw request initiated அப்படின்னா பேங்க்கில் ஏறி இருக்குன்னு அர்த்தம். ஓகேயா? அதே போல் pay out credited for the week of two thousand twenty five week number twenty one. Week number twenty ஒனில் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இன்கம் வந்து கிரெடிட் ஆகிருக்கு. அதுவுமே ஆட்டோ வேலெட் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுவுமே பேங்க்கில் தான் ஏறி இருக்குது. அதே போல் pay out credited for the week of two thousand twenty five week number fifteen.
வீக் நம்பர் பதினஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபாய் ஏறி இருக்குது. ஓகேயா? அதுவுமே ஆட்டோ வாலெட் வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேங்க்கில் ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது week number fourteen, week number thirteen, week number twelve, அந்த மாதிரி எல்லா வாரத்துக்குமே நமக்கு வந்து இன்கம் வந்து ஏறிட்டே இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ப்ரூஃபு. ஓகேயா? ஸோ இதுதான் என்னோடய இன்கம் ப்ரூஃபு. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய இன்கம் ப்ரூஃப்லாம் நேர்மையாக நான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். இது வந்து சூப்பரான வேலைவாய்ப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வெளியில் போய் சம்பாதிக்க முடியல, வீட்டில் இருந்துகிட்டே கொஞ்சம் பத்து காசு கையில் வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிற யாராக இருந்தாலும் இந்த ஆக்சிஸ் பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ண முடியும். ஸோ இதை தான் நான் பண்ணுறேன். இந்த ஒர்க் பண்ணி தான் இந்த மாதம் வந்து மே மாதத்தில் ஆறாயிரம் ரூபாய் இன்கம் எடுத்திருக்கிறேன். அதுதான் என் ஹஸ்பண்ட்கிட்ட நான் கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சப்போர்ட் வந்து ஹஸ்பண்டுக்கு பண்ணும்போது, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நமக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம அம்மா அப்பாவுக்கும் இதன் மூலமாக நம்மளால் எதுனாலும் செய்ய முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் என் கூட சேர்ந்து ஆக்சிஸ் இந்தியா ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் அக்கா நான் உங்கள் கூட சேர்ந்து ஆக்சிஸ் இந்தியா ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. அப்படி இல்லாட்டி வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுறேன். என் கூட சேர்த்து உங்களையும் சம்பாதிக்க வைக்கிறேன். Thank you so much. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.